அன்பானவர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க திருக்குறளுக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய அதிகாரம் 3, நீத்தார் பெருமை. திருக்குறள் எண் 23. இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. விளக்கம்: பிறப்பு வீடு என்பன போல் இரண்டிரண்டாக உள்ளவைகளின் கூறுபாடுகளை ஆராய்ந்தறிந்து அறத்தை மேற்கொண்டவரின் பெருமையே உலகத்தில் உயர்ந்தது. என்ன சொல்றாருன்னா, இருமை வகை தெரிந்து, இருமை அப்படின்னா அதாவது நம்ம இந்த உலகத்தில் இரண்டிரண்டாக பார்க்கக்கூடிய விஷயங்கள், நன்மை தீமை, சிறிய பெரிய, இன்பம் துன்பம், ஒற்றுமை வேற்றுமை, உயர்வு தாழ்வு, இந்த மாதிரி இரண்டு ரெண்டாக இருக்கிற விஷயங்களில் தெரிந்து நன்மை என தெரிந்து அறச்செயல் ஈடுபடுவாங்க. ஈண்டு அறம், இப்போ அந்த அறச்செயல்களில் மட்டுமே ஈடுபடுறவங்க பூண்டார். இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் அப்படின்னா இந்த இரண்டு இரண்டாக இந்த செயல்களில் நன்மையானதை மட்டும், அறம் என்ன இருக்கோ அந்த செயல்களில் மட்டும் ஈடுபட்டு அதை மட்டுமே செய்வாங்க. பூண்டார் யார்? பூண்டார்னா துறவிகளை தான் சொல்கிறாங்க. பூண்டார் பெருமை, துறவிகளுடைய பெருமையை பேசுகிறாங்க. பிறங்கிற்று உலகு, பிறரை விட துறவியுடைய செயல்களை பெருமையாக இவ்வுலகமானது பேசும் அப்படின்னு சொல்கிறாரு. இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார். இந்த ரெண்டு ரெண்டாக இருக்கிற செயல்களில் அறச்செயல்களை மட்டுமே அவங்க ஆராய்ந்தறிந்து அதை மட்டுமே அவங்க செய்கிறாங்க அப்படின்னா பிறரை விட அந்த துறவிகளை மட்டும்தான் இவ்வுலகமானது பேசும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லிட்டாரு. ஈண்டு அறம் பூண்டார் பெருமை அப்பிறப்பு அறுத்தருக்கு இப்பிறப்பின் கண் துறவரத்தை பூண்டாரது பெருமையே பெருமையை உலகமானது பேசும், இவ்வுலகத்தில் சிறந்தது அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லிட்டாரு. இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. அதுக்கப்புறம் இந்த நன்மை தீமை அப்படி சொல்கிறோம்ல, அது மாதிரி பிறப்பு வீடு. இப்போ உலகத்தில் பிறப்புன்னு ஒன்று இருந்தால் இறப்புன்றது ஒன்று இருக்கும். ரெண்டு விஷயங்கள், நன்மைன்னு ஒன்று இருந்தால் தீமைன்றது இருக்கும். நம்ம அதில் எது நல்லதோ அதை எடுத்து தான் நம்ம செய்யணும். அதே மாதிரி அந்த துறவியாக இருக்கிறவங்க என்ன நல்லதோ அதை எடுத்து மட்டும்தான் அவங்க செயல்படுவாங்க. அறத்தை மட்டுமே அவங்க செயல்பட்டு வந்துட்டு இருப்பாங்க. இதைத்தான் அவர் சொல்கிறாரு. அவங்கள தான் உயர்த்தி திருவள்ளுவர் சொல்கிறாரு. பிறப்பு வீடு, வீடு அப்படின்றது இறப்பு, அதாவது வீடு பேறு, மீண்டும் பிறவாமை. சரியா? இப்போ மறுபிறப்பு பிறவாமை, இப்பயே இறைவனுடைய திருவடிகளை சரணடைகிறது. இப்போ இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. இவ்வுலகமானது துறவியுடைய பெருமையை பேசும், உயர்த்தும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த நிகழ்ச்சியில் அடுத்த திருக்குறளுடைய பொருளையும் அதனுடைய திருக்குறளையும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.